ஏ ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு மைல்டான ஒரு ஹாரர், நல்ல ஒரு அமைதியான ராத்திரியில ஒரு பேய் கதையை கதை புக்ல படிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ஃப்ரெண்ட் வீட்ல ஒரு பார்ட்டியை முடிச்சுட்டு அவங்க வீடு போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது அந்த ஹஸ்பண்டால சரியாவே காரை ஓட்ட முடியல. அதுக்கு காரணம் அவர் கொஞ்சம் குடிச்சிருக்காரு. இதுல ஒரு ஆக்சிடென்ட் வேற ஏற்பட இதுக்கு மேல வண்டியை ஓட்ட வேண்டாம், ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து இந்த ராத்திரியை கடந்துட்டு எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணுல பட்ட ஒரு அமானுஷமான ஹோட்டல்ல தங்குறாங்க. ஆனா அங்க உள்ள போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது அவங்களுடைய அந்த ஒரு ராத்திரி முடிவே இல்லைன்னு சொல்லிட்டு. நேரம் ஆகுது ஆகுது, ஆனா அந்த ராத்திரி மட்டும் முடிவே இல்லை. ஒரு கட்டத்துல இந்த ராத்திரி ஏன் முடியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கும்போதுதான் ஒரு கால முடிவில்லாத ஹோட்டல்ல தன்னந்தனியா இவங்க வந்து சிக்கியிருக்காங்கன்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரிய வருது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அப்படிப்பட்ட ஹோட்டல்ல இருந்து இந்த கணவன் மனைவி கையில ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி தப்பிக்கிறாங்கன்ற கதையை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு புக்கு படிக்கிற மாதிரியான ஒரு சுவாரஸ்யங்களோட நமக்கு சொன்ன ஒரு கதை தான் The Night. Open பண்ணா இந்த படத்துடைய ஹீரோ ரெஸ்ட் ரூம்ல முகம் கழுவிட்டு இருக்காரு. அப்படி கழுவிட்டே இருக்கும்போது சடனா அவருடைய உருவம் வந்து கண்ணாடியில காணாம போற மாதிரி பாக்குறாரு. ஒரு நிமிஷம் அப்படியே பயந்துடுறாரு. டக்குன்னு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு பாக்குறாரு. நார்மலா அவருடைய முகமும் தெரியுது. இவருக்கு ஒரு வாரமா பயங்கரமான பல்லு வலி, ஒருவேளை அதனாலதான் வந்து இந்த மாதிரியான இலூஷன்ஸ் எல்லாம் தெரியுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே வெளியில வராரு. என்னன்னா நம்ம ஹீரோ அவருடைய ஃபேமிலியை கூப்பிட்டுக்கிட்டு அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு டின்னருக்காக வந்திருக்காரு. சோ அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃப் இவங்களாம் உட்காந்துக்கிட்டு அப்படியே கும்பலா பேசிட்டு இருக்காங்க. தலையில இந்த பிரவுன் ஸ்கார்ஃப் கட்டியிருக்காங்க இல்லையா, இவங்க தான் நம்ம ஹீரோடைய ஒய்ஃப், அதாவது இந்த படத்துடைய ஹீரோயின். சோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஜாலியா பேசுறாங்க. அப்புறம் நம்ம ஊர்ல விளையாடுற மாதிரி இந்த ராஜா ராணி அந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம போய் டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேடிஸ் எல்லாம் ஒரு பக்கமா போக, இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவருடைய ஃப்ரெண்ட் வந்து சரி நம்ம சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. அப்படி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃப்ரெண்டுடைய பசங்க வந்து ஒரு ரூம்ல குச்சி குச்சி விளையாடிட்டு இருக்காங்க. அந்த ரூம்குள்ள போற ஹீரோ வந்து, ஏய் பசங்களா பாப்பா தூங்கிட்டு இருக்கால, அந்த ரூம்ல போய் விளையாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஒரு கை குழந்தை, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்களேன். அது அப்படியே அவங்க அப்பாவை பார்க்க இப்ப அந்த குழந்தையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் காட்டுறாங்க. நேரா கிட்ட வந்தவர், செல்லக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கலையா நீ, நல்லா தூங்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போறாரு. அப்படி அவர் போனதுக்கு அப்புறமா அந்த குழந்தை அப்படியே திரும்பி இந்த பக்கமா பாக்குறா. இருட்டுல ஏதோ ஒண்ணு நகர்ற மாதிரியான ஒரு காட்சியை இப்ப நமக்கு காட்ட இங்க அப்படியே கட் பண்ணி இப்ப கிச்சன்ல தான் காட்டுறாங்க. கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே காசிப்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஃப்ரெண்டுடைய ஒய்ஃப் வந்து நம்ம ஹீரோனை பார்த்து கேக்குறாங்க, எப்படி போயிட்டு இருக்கு உங்க ஹஸ்பண்ட் கூட வாழ்க்கை, ஒரு வருஷம் ஒரு உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தார் இல்லையா, ஈரான்ல போயிட்டு இருந்தார் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது, இல்ல இல்ல அதெல்லாம் இப்ப இல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்ல, எங்களுக்குள்ள பேசி இப்போ நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோன்னு சொல்ல, அப்பதான் ஹீரோயின் கையில ஒரு டாட்டூ ஒண்ணு பாக்குறாங்க. என்னது இது, ரொம்ப வித்தியாசமான டாட்டூவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓ இதுவா, நாங்க டாட்டூ கடையில போயிருந்தோமா, அப்ப அவங்க புக்ல காமிச்சாங்க, அதுல இது ஒண்ணு நல்லா இருந்தது, அதனால இதை நான் போட்டுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இந்த டாட்டூவே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஏன்ஷியன்டான ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இவங்க பேசிட்டு இருக்க இந்த சீனை அப்படி இங்க கட் பண்ணி இங்க வெளியில சரக்கு அடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஹீரோ அதுக்கப்புறம் அவருடைய ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து கேக்குறாரு, என்னடா எல்லாம் கரெக்டா போயிட்டே இருக்கா, முன்ன மாதிரி ஃபேமிலியில எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லடா இல்லடா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெருசா எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு. இதுல இருந்தே நல்லாவே தெரிய வருது இவருக்கும் நம்ம ஹீரோனுக்கும் நடுவுல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்திருக்கு, பிரிஞ்சு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரி, உன் வேலை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேக்குறாரு. இவரு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு டாக்டர். என்னதான் சொல்றது, எமர்ஜென்சி வார்டுல மாத்தி விட்டாங்க. எப்படி செத்து செத்து பொழைக்கிறோம் தெரியுமா தினமும். இதோ இன்னைக்கு கூட நான் கிளம்பலான்னு போது ஒரு பொண்ணு எமர்ஜென்சி வார்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிட்டே இருக்கும்போது, அப்படியா இப்படி ஃபீல் பண்ற, என்னாச்சு அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேக்குறாரு. அந்த சமயம் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு ரெடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவிகள் வந்து கூப்பிட சரின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிடுறாங்க. இப்ப சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹீரோ ஹீரோயின் கிளம்ப வேண்டிய டைமும் வந்தாச்சு. சோ குழந்தை எடுத்து வந்து கார்ல வைக்கிறாங்க, மத்த பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. அந்த சமயத்துல தான் நம்ம ஹீரோயின் வராங்க. ஹலோ, என்ன நீங்க குடிச்சிருக்கீங்க தானே, அப்புறம் எதுக்கு வண்டி ஓட்டுறீங்க, நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, தோ பாருடா உன் லைசன்ஸே எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, முதல்ல போய் பின்னாடி உட்காரு, குழந்தைய பாத்துக்கோ, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நல்லா லேட் ஆயிடுச்சு, ஒரு லேட் நைட் தான், பரவாயில்ல கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கிளம்புறாங்க. இப்ப நல்ல ஒரு ராத்திரி வண்டி போயிட்டே இருக்கு. அப்ப ஹீரோயின் மொபைலுக்கு வந்து கால் வருது. இவங்களும் பேசுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்ட் தான். என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, உங்க சார்ஜரை வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா, சரி வண்டியை திருப்புங்க, எனக்கு என்னவோ சரியா படல, அடுத்த ராத்திரில வேற நம்ம போயிட்டு இருக்கோம், அங்க போயிட்டு இன்னைக்கு ராத்திரி தங்கிடலாம், அதுக்கப்புறம் காலையில போலான்னு போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சார்ஜர் தானே பாத்துக்கலாம், எனக்கு நேரம் நம்ம வீட்டுக்கு போகணும், எனக்கு என்னவோ நம்ம வீட்டுல போயிட்டு நம்ம பெட்ல பத்தா மட்டும்தான் நல்லா எனக்கு தூக்கம் வரும், நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல் பேச்சே கேட்காம ஒரு பாட்டுன்னு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அப்படி ஒரு வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது இவருடைய கார்ல இருக்கக்கூடிய அந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கொலாப்ஸ் ஆகி இப்படியும் அப்படியுமா ஆடிட்டு இருக்குது, வேற வேற ரூட் காமிச்சிட்டே இருக்கு. நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. அதை பார்த்துக்கிட்டே வந்து என்னது இது இப்படி கோளாறு பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையே பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு பாருங்க. அப்ப சடனா குறுக்கல ஏதோ ஒண்ணு பூந்த மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு பூனை வந்த மாதிரி இருக்கு. ஒரு சடன் பிரேக் அடிக்கிறாரு. அவ்வளவுதான், வண்டியே ஆஃப் ஆயிடுது. இதுக்கு தான் சொன்னேன் நான் வண்டி ஓட்டுறேன்னு சொன்னும் போது, சரி சரி நீ ஆரம்பிக்காத, குழந்தை ஏஞ்சிக்கிட்டு அவ அழுவுற, அதை முதல்ல என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை போட்டுட்டு வெளியில போன நம்ம ஹீரோ வந்து குனிஞ்சு வீல சுத்தி முத்தி பாக்குறாரு. ஃப்ரண்ட்ல போய் பாக்குறாரு, பேக்ல போய் செக் பண்ணி பாக்குறாரு, உள்ள எதுவும் இருக்கிற மாதிரி இல்ல. ஆனா ரொம்ப ஒரு பேட் ஸ்மெல், இது மேலேயாச்சும் ஏத்தி சாகடிச்சுட்டா எப்படி ஒரு ஸ்மெல் வரும், அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் வருது. அந்த சமயத்துல சடனா பூ கத்துற சவுண்ட் கேக்குது நம்ம ஹீரோக்கு. சரின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. அப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு தூரத்துல ஒரு கருப்பு உருவம் இவரையே பாத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் பாக்குறாரு, என்னது இது, ஏதோ நாங்க இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அது இருட்டுல இருக்கிறதுனால ஒழுங்கா தெரியல, அந்த இடத்துல எதுவுமே இல்லாத மாதிரிதான் இப்ப இருக்கு. அப்ப சடனா வந்து நம்ம ஹீரோயின் கூப்பிடுறாங்க. இவரும் போயிட்டு காருக்குள்ள உட்காராரு. அப்பவே சொன்னேன் நீங்க குடிச்சிருக்கீங்க, நான் வண்டி ஓட்டுறேன்னு சொல்லிட்டு, என்னைக்குதான் என் பேச்ச நீங்க கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்கும்போது, நீங்க பாருமா தயவு செஞ்சு ஆரம்பிக்காத, உன் லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிட்டு இருந்தது, இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போறோம், நடுவுல போலீஸ் பிடிச்சாங்கன்னா என்ன பண்றது, ட்ரங்க் அண்ட் டிரைவ்னா கூட சமாளிக்கலாம், லைசன்ஸே இல்லாம எப்படி நீ வண்டி ஓட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி இப்ப என்னதான் பண்ணோன்ற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட கேக்குறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்பவே சொன்னேன் அங்கேயே வீட்டுல தங்கிருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க கேட்கல, இந்த மாதிரி ஹன் டைம்ல ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் டிராவல் பண்றது, அதுவும் நீங்க குடிச்சிருக்கீங்க, எனக்கு இது சரிப்பட்டு வரல, ஏதாவது ஒரு ஹோட்டல்ல பாருங்க, நம்ம ஹோட்டல்ல இன்னைக்கு நைட்டு மட்டும் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, சரி ஓகே நீ சொல்ற மாதிரியே பண்றேன், தயவு செஞ்சு வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஹீரோ அப்படியே ஒரு ஹோட்டலை தேடிக்கிட்டே போறாங்க. அப்பதான் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் வந்து இவங்க கண்ணுல படுது. இப்ப அப்படியே ஹோட்டலுக்கு பின்னாடி போயிட்டு பார்க்கிங்ல காரை நிறுத்துறாங்க. அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்றாங்கன்னா, நான் குழந்தை தூக்கிட்டு முன்னாடி போறேன், நீங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பின்னாடி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் முன்னாடி போக, இப்ப ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பேக்கை தூக்கிட்டு பின்னாடி அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டே இருக்கும்போது செவுத்துல ஒரு கருப்பு பூனை உட்காந்துக்கிட்டு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டே இருக்கு. இதெல்லாம் நம்மள இப்படி பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டு இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஹோட்டலுடைய மெயின் கேட்டுக்கு போறாங்க. அங்க வந்து அந்த டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்றாங்க. பார்த்தா லாக் ஆயிருக்கு. உள்ள வந்து ஒரு வயசான ரிசப்ஷனிஸ்ட் இருக்காரு. ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி கை காட்டுறாரு. அந்த சமயத்துல சடனா நம்ம ஹீரோட முதுகுல யாரோ கை வைக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு தூக்கி வாரி போட்டுருது. யாருன்னு பார்த்தா ஒரு வயசான நபர். அவரை பார்த்து ஹீரோயின் கூட பயந்துடுறாங்க. ஆனா அவரும் வந்து ஹீரோயின் கையில இருந்த அந்த டாட்டுவை பார்த்துட்டு அவனை மறந்துடு, உடனே இங்க இருந்து கிளம்பு, அவனை மறந்துடு, உடனே இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவர் பயந்து தெரிச்சு ஓடிட்ட. அந்த நேரம் பார்த்து கரெக்டா டோர் ஓபன் ஆக யாரு உள்ள இருக்கக்கூடிய அந்த வயசான அந்த ரிசப்ஷன்ல இருக்கிறவர் ஓபன் பண்ணிருக்காரு போல இருக்கு. உடனே அவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிடறாங்க. உள்ள போயிட்டு இந்த மாதிரி ரூம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒட்டுமொத்த ஹோட்டல்லையும் வந்து ஒரே ஒரு சூட் ரூம் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிளா இருக்குன்னு போது வேற வழியில தங்கிதான் ஆகணும், சரி நாங்க அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்கம்மா, நாங்க ராத்திரில வந்து இந்த ஹோட்டலை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், அதாவது டோர் எல்லாம் மூட போட்டிருக்கோம், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க, இங்க கீழே வாங்க, ரிசப்ஷன்ல வந்து என்ன கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கீ கார்டு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பாதி விரல் தான் இருக்கு. இதை ஹீரோ நோட்டீஸ் பண்றாரு. நோட்டீஸ் பண்ணிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு கீ கார்டை வாங்கிட்டு லிஃப்ட்டுக்கு போறாரு. சோ லிஃப்ட் உள்ள வந்து ஏறியாச்சு. அப்போ உள்ள ஒரு பெயிண்டிங் இருக்கு, அதை பாக்குறாரு. அந்த பெயிண்டிங்ல வந்து ஒருத்தர் கண்ணாடி பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா அவருடைய உருவம் ரிஃப்ளெக்ட் ஆகாம அவருடைய முதுகுப்புறம் வந்து அந்த கண்ணாடியில தெரியுற மாதிரியான அந்த ஓவியத்தை பாக்குறாரு. என்னடா இது, இனி ஃபுல்லா அடிச்ச சரக்கு சரியில்லையா, ஒரு மாதிரி வியர்டாவே இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்த உடனே நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக போறாரு. அப்படி குளிச்சுட்டே இருக்காரு. அப்படி குளிச்சுட்டே இருக்கும்போது சடனா அவர் கையில தான் மனைவி கையில இருக்கக்கூடிய அந்த டாட்டோவை பாக்குறாரு. ஒரு மாதிரி ஜெர்க்காய் போனவர் எப்படி என் கையில டாட்டோ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தடவிட்டு இருக்காரு பாருங்க. பார்த்தா ஒரே ரத்தமா இருக்கு. என்னன்னு பார்த்தா அவருடைய மூக்குல இருந்தா சொட்டிட்டு இருக்கு. என்னடா இது, ஃப்ரெண்டு வீட்டுல இருந்து கிளம்புல இருந்து எதுவுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே குளிச்சுட்டு வந்து அப்படியே பெட்ல வந்து பொத்துன்னு விழுந்துறாரு. முதல்ல தூங்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 1 மணி ஆகுது. அப்படி கண்ணை மூடுறாரு. கண்ணை மூடின அடுத்த செகண்ட் யாரோ அழுகுற சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா மணி 3 ஆயிடுச்சு. வேற யாருமே கிடையாது, பாப்பா தான் அழுதுட்டு இருக்கா. இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஹீரோயின் எழுப்புறாரு. ஏமா ஏந்திரமா, அதான் குழந்தை அழுகுதுன்னு தெரியுதுல, போய் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடுறாரு. நம்ம ஹீரோனும் போயிட்டு செக் பண்றாங்க, குழந்தை வந்து அழுதுட்டு இருக்கா. அப்படியே தூக்கி வச்சு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ரூமுக்கு வெளியில மம்மி மம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. நம்ம ஹீரோனுக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போடுது. இருந்தாலும் இந்த சமயத்துல என்னடா வெளில வந்து ஒரு சின்ன குழந்தையோட சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு 4ல இருந்து 5 வயசு இருக்கும் ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருக்கான். என்னப்பா ரூம் மாறி வந்துட்டியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கேக்குறாங்க. அந்த பையன் எதுவுமே பேச மாட்டான். எதுவுமே பேசாம திடீர்னு அந்த இடத்த விட்டு ஓடிடுறான். சரி பக்கத்து ரூம் பையன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய படுக்க வைக்கிறாங்க சமாதானப்படுத்தி. அப்படி படுக்க வைக்கும் போது அவங்க ரூஃப் டாப்ல யாரோ தபதபன்னு இப்படியும் அப்படியும் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எல்லாரும் சின்ன பையன் வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த ராத்திரில குழந்தைய வெளியே விட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிச்சுக்கிட்டு அப்படி படுக்க போயிடறாங்க. இப்ப நல்லா தூங்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் நல்லா தூங்கிட்டே இருக்காரு. மறுபடியும் குழந்தை அழுகுது. இந்த தடவை வந்து ஹீரோயின் எழுப்புனா அவ்வளவுதான், அவங்க காண்டாயிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரே எழுந்துக்கிறாரு. வந்து பார்த்தா பாப்பா அழுதுட்டு இருக்கா. என்னமா ஆச்சு உனக்கு போது அப்ப தெரியுது குழந்தை பசியில இருக்கா போல இருக்குன்னு சொல்லிட்டு. சோ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பாட்டில் எடுக்கிறாரு. பால் பவுடர் இருக்கு. ஆனா வந்து மிக்ஸ் பண்றதுக்கு ஹாட் வாட்டர் வேணும். ஹாட் வாட்டர் வேணும்னா கண்டிப்பா வந்து இவர் கீழே ரிசப்ஷன் தான் போய் ஆகணும். சரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆகுறாரு. அப்படி ஆகும்போது சடனா அவருடைய டோருக்கு வெளியில யாரோ கிராஸ் ஆகி போற மாதிரி இருக்கு. யாராவது இந்த சமயத்துல வந்து கிராஸ் பண்ணி போறது அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா வெளியில யாருமே இல்ல. சரி ஓகே, பாப்பாக்கு முதல்ல பாலை கொடுக்கணும், அதுக்கு கீழே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப குழந்தைய தூக்கிட்டு கீழே வராரு. ஹலோ யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல கேக்குறாரு. அப்ப அந்த தாத்தா வராரு. இந்த மாதிரி வந்து எனக்கு ஹாட் வாட்டர் வேணும் போது நானே மிக்ஸ் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாலை மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தது மட்டும் இல்லாம நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கட்டுமா, ஃபீட் பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றாரு. அப்படி ஃபீட் பண்ணிட்டே வந்து ஆஹா குழந்தை ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நம்ம ஹீரோ வியடா பார்த்து சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு கெனடி தெரியுமா? அவரை போய் நான் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்த ஒரு வாரத்திலேயே அவரை அசாசினேட் பண்ணி அவரை கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்க வந்து ஒரு பயங்கரமான சூறாவளி காத்து ஏற்பட்டு கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு காட்டு தீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏற்பட்டுச்சு. அங்க வந்து ஒரு 40 பேர் இறந்து போனாங்க. அங்க நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இறந்து போனாங்க. அதுல ஒரு கை குழந்தை கூட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்துட்டே இருக்கும்போது, எப்பா சாமி நீ பால் குடுத்தது போதும், முதல்ல குடு குழந்தைய குடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாரு. சாரிங்க நான் பேசினது ஏதாவது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போக, இந்த ராத்திரில இந்த மாதிரி டைம்ல இதெல்லாம் பேசிட்டு ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, யோ போயா நீ அப்படின்ட்டு நம்ம ஹீரோ வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி பால் கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த ஹோட்டல் விண்டோல இருந்து அப்படியே வெளியில பாக்குறாரு. இவங்க வரும்போது வெளியில ஒரு தாத்தா, வயசான தாத்தா நின்னுட்டு இருந்தார் இல்லையா, அவர் பாட்டு தனியா பேசிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ இவன் இந்த சமயத்துல யார் கூட பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த விண்டோ கிட்ட போக, ஆனா அவர் தனியா பேசிட்டு இருக்காரு. ரொம்பவே ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காரு. இதை நம்ம ஹீரோ அப்படியே பொறுமையா பார்த்துட்டே இருக்கும்போது சடனா இவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு லேடி நிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அப்படி பயந்து போயிடுறாரு. தூக்கி வாரி போட்டு அப்படி திரும்பி பாக்குறாரு பாருங்க. பார்த்தா நம்ம ஹீரோயின் நிக்கிறாங்க. என்னங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல குழந்தைக்கு பால் கொடுக்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. சரி ஓகே, நீங்க டயர்டா இருக்கீங்க, நீங்க போங்க, நான் குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிறேன், நீங்க மேல போயிட்டு படுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்ல, அதுவும் சரிதான், எனக்கும் ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துது, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து படுத்துறாரு. நல்லா நிம்மதியா படுத்துறாரு. அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு இருக்காரு. அப்படி படுத்துட்டே இருக்கும்போது என்னங்க குழந்தை தூங்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல். என்னன்னு பார்த்தா பக்கத்துல ஹீரோயின் இருக்காங்க. அப்போ கீழே குழந்தைய வாங்குனது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ துடிச்ச புடிச்சு குதிச்சு ஓடி வராரு பாருங்க. பின்னாடி ஹீரோயின் ஓடி வராங்க. வந்து பார்த்தா குழந்தை மட்டும் தனியா இருக்கு. இத பார்த்த ஹீரோனுக்கு வந்து செம்ம கடுப்பாயிடுச்சு. குழந்தைய தனியா விட்டுட்டு மேல வந்திருக்கீங்க, இல்ல குழந்தைய நீ தான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஹீரோயின் அப்படியே குழந்தைய கையில வச்சுக்கிட்டு, நீங்க சரியா இல்ல, இதுக்குதான் நான் குடிக்க வேணாம்னு சொன்னேன், முதல்ல இங்க இருந்து போங்க, நான் பாத்துக்கிறேன் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இப்ப அமைதியா உட்காந்துக்கிறாங்க. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் அங்க நின்னு பாக்குறாரு. ஓகே இப்ப மேல இருந்து தான் ஒய்ஃபை கூட்டு வந்திருக்காரு, இது கண்டிப்பா வந்து அந்த இலூஷனா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம தூங்கணும், நம்ம தூங்கி எழுந்தா மட்டும் தான் நம்ம சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா வந்து படுத்துக்கிறாரு. அப்படியே படுக்கிறாரு. மறுபடியும் தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமா இழுக்க ஆரம்பிக்குது. அப்ப இவருக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா யாரோ வந்து லைட் ஆஃப் பண்ற மாதிரி இருக்கு. சரி ஒய்ஃப் வந்துட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறாரு. அப்போ அழுகுற மாதிரி இருக்கு ஹீரோயின், இப்போதைக்கு அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, என்னை விட்டு வந்துட்டீங்களே, என்ன அம்போன்னு விட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல். நான் எங்கடி உன்னை விட்டு வந்தேன், நீ தானே என்ன அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்பி பார்க்கும்போது கீழே ஒரு உருவத்தை பார்த்தா தெரியுமா, அதே உருவம் இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுக்கிட்டு முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியில ஓடி போயிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓடி வந்தா அப்பதான் நம்ம ஹீரோயின் குழந்தைய எடுத்து நடந்து வராங்க. இவருக்கு யாரு நம்புறதுனே தெரியல. சடனா குழந்தைய புடிங்க வச்சுக்கிறாரு. அப்ப ஹீரோயின் கத்த ஆரம்பிக்கிறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க ஏன் அப்படி பண்றீங்க, இதுக்குதான் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அத்தனை தடவை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே உள்ள வராங்க. உள்ள வந்தோம்னா நம்ம ஹீரோக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஒரு ஓரமா லைட்டை போட்டு உட்காந்துக்கிறாரு. ஒரு பக்கம் பல்லு வலி வேற, பல்லு புடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வராங்க. குழந்தைய தூங்க வச்சுட்டு இப்ப வராங்க. உள்ள வந்து ஏங்க இப்படி பண்றீங்க, உங்களுக்கு என்னதாங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேள்விகள் கேட்டுட்டே இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து சடனா யாரோ மேல ரூஃப் டாப்ல வந்து ஓடுற மாதிரி இருக்கு. நான் சொன்னல இந்த ஹோட்டல்ல யாரோ நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, யாரோ நம்ம கூட விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு. இதை நம்ம ஹீரோ நம்புற மாதிரி இல்ல. இப்போ உடனே நம்ம ஹீரோ வந்து ரூம் சர்வீஸ் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த போன் போற மாதிரி இல்ல, இந்த ரூம்ல எதுவுமே சரியில்லை அப்படின்ட்டு நம்ம ஹீரோ வந்து மெயின் டோர் ஓபன் பண்றாரு. அப்படி ஓபன் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா வெளியில ஒரு பொண்ணு கேக்க போக்க கேக்க போக்கன்னு சிரிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கு. இதை பார்த்த உடனே அல்லு கிளம்பிடுது நம்ம ஹீரோக்கு. அப்படியே வந்து பொறுமையா எட்டி பாக்குறாரு ஸ்டார்ஸ்ல. அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு அப்படியே கீழே இறங்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதை பார்த்து அப்படியே பயந்து போன நம்ம ஹீரோ அப்படி திரும்பி பார்த்தா தூரத்துல அந்த ரிசப்ஷன் தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் வந்து நடந்து போற மாதிரி இருக்கு யார் கூட பேசிக்கிட்டு. அதை பார்த்த உடனே அவரை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஹீரோ போறாரு. அப்படி போயிட்டே இருந்தா திடீர்னு சடனா பார்த்தா அது ஒரு டெட் எண்டா இருக்கு. அந்த இடத்துல வழியே இல்ல. ஆனா இந்த வழியா தானே இவன் போனான், அந்த தாத்தா போனான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா மேல ரூஃப் டாப்ல யாரோ ஓடிட்டு இருக்காங்க இல்லையா, அதை முதல்ல கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மேல டெரஸ்க்கு போறாரு. அங்க போய் பார்த்தா அது ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா தான். இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்திருக்காரு. வந்து பிளாஷ் லைட் அடிச்சு பாக்குறாரு. அங்க யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி பிளாஷ் லைட் அடிச்சுட்டே இருக்கும்போது சடனா போனை பாக்குறாரு. எதையோ பார்த்துட்டு பயப்படுறாரு. உடனே வேக வேகமா ரூம் ஓடி வந்து தன்னுடைய மனைவி கிட்ட காட்டுறாரு. நான் சொன்னல யாரோ நம்ம கூட விளையாடிட்டு இருக்காங்க, யாரோ நம்ம தூங்கும் போது நம்ம ரூமுக்கு வந்திருக்காங்க, இங்க பாரு குழந்தைய போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டியில வந்து போட்டோ எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்கு. அந்த போட்டோவை காட்டுறாரு. அப்ப ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க நீங்க தான் வந்து அடிக்கடி குழந்தைய வந்து போயிட்டு பிளாஷ் லைட் அடிச்சு செக் பண்ணுவீங்க, அப்படி பார்க்கும் போது கூட தெரியாம கூட இது கேப்சர் ஆயிருக்கலாம்ல அப்படின்னு வந்து நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இல்ல இல்லவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டே இருக்கும்போது சடனா பயங்கரமா படபடன்னு யாரோ வந்து அந்த ரூமுடைய கதவு தட்டுறாங்க. இது வந்து நம்ம ஹீரோனுக்கும் கேக்குது. இப்ப ஹீரோ போயிட்டு டோர் ஓபன் பண்ணி பார்த்தா யாருமே இல்ல. நான் தான் சொல்றேன்ல யாரோ ஒருத்தன் நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கால் பண்றாரு. இந்த மாதிரி கால் பண்ணி இந்த ஹோட்டல்ல நாங்க தங்கியிருக்கோம், இங்க வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்க வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தெரியாம எங்க ரூம்குள்ள வந்து போட்டோ எல்லாம் எடுத்திருக்காங்க, சோ தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸ் ஓகே உடனே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு மேல இந்த ரூம்ல இருக்க கூடாது, நம்ம முதல்ல கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பரபரப்பா கிளம்புறாரு. நம்ம ஹீரோன்னு கேக்குறாங்க, எங்க குழந்தை இப்பதான் தூங்கி இருக்கா, ஏன் இப்படி பண்றீங்க, அட்லீஸ்ட் போலீஸ் மட்டுமே போது அதுக்கெல்லாம் டைம் எல்லாம் சொன்னா கேளு அப்படின்னு குழந்தை தூக்குறாரு பாருங்க. அப்படி தூக்கும் போது ரூம்குள்ள இருந்து மம்மி மம்மி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குரல் கேக்குது. இந்த தடவை ஹீரோனுக்கும் கேட்கறதுனால அவர் சொல்றாரு, உனக்கு கேட்டுச்சுல பாத்தியா, நான் குடி போதையிலும் இல்ல ஹாலுசினேஷன்லயும் இல்ல, இங்க யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா ஹீரோனை கூப்பிட்டுக்கிட்டு ரூம் ரூமா போய் செக் பண்றாரு. அப்படி யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப சடனா வந்து வெளியில யாரோ கதவு தட்டுறாங்க. ஓபன் பண்ணி பார்த்தா அவ்வளவு சீக்கிரம் போலீஸ் வந்துட்டு இருக்காரு. அதுவும் கரெக்டா ரூம் கண்டுபிடிச்சு வந்திருக்காரு. இவர் கேக்குறாரு, நான் வெறும் இந்த ஹோட்டல் மட்டும் தானே சொன்னேன், நீங்க எப்படி கரெக்டா ரூம்க்கு வந்தீங்கன்னும் போது, ஏப்பா இதெல்லாம் பெரிய விஷயமா, கீழே வந்தா ரிசப்ஷன்ல யாருமே கிடையாது, கடைசியா லாக் புக் எடுத்து பார்த்தப்போ நீ தான் வந்திருக்க, அதான் நீ யாருக்குன்னு கெஸ் பண்ணி தான்ப்பா இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, சரி வாங்க சார், எங்களை யாரோ டிஸ்டர்ப் பண்றாங்க சார் பயங்கரமா இந்த ஹோட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லும் போது, சரி சரி செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராரு. இவரும் பின்னாடி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. நாங்க வந்ததுல இருந்தே ஒரு சின்ன பையன், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு, அவ வந்து சிரிச்சுக்கிட்டே ஓடுறா, ஒரு சின்ன பையன் மம்மி மம்மின்னு கூப்பிட்டுக்கிட்டே சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பாக்குறாரு. உங்களுக்கு மொத்தம் எத்தனை குழந்தை அப்படின்னு கேக்குறாரு. இது ஒரு குழந்தை மட்டும் தான் சார் போது, இல்ல இன்னொரு சின்ன பையன் வந்து மம்மி மம்மின்னு கூப்பிடுறான்னு சொன்னீங்களே அப்படின்னு போது, அது எங்க பையனே இல்ல சார், இங்க மட்டும் இல்ல சார், டெரஸ்ல கூட யாரோ ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, சரி ஓகே, குழந்தை ரொம்ப அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அப்படி தூக்கி வச்சுக்கிறாரு. எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா இவ, எனக்கும் இதே மாதிரி ஒரு குழந்தை தான், ரீசெண்டா தான் செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோக்கா ஒரு மாதிரி பயம் வருதுன்னு அவர் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப சடனா வெளியில யாரோ கதவு தட்டுறாங்க. சரி யாரான்னு சொல்லிட்டு போயிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா இப்பதான் போலீஸே வந்திருக்கு. அப்பதான் உள்ள இருக்கிறது ஐயோ குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா வெறும் குழந்தை மட்டும் தான் இருக்குது, அந்த போலீஸ் இல்ல. இங்க ஏதோ நடக்குது, இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது, சொன்னா கேள்வி வா வெளில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளியில வந்தா வெளியில நின்னுட்டு இருந்த போலீஸும் காணோம். அதுக்கு பதிலா ஒரு கருப்பு பொண்ணு நின்னுட்டு நம்ம ஹீரோவையே பாத்துட்டு இருக்கு. சரிதான், இந்த ஹோட்டல்ல வந்து யாரும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணல, ஏதோ பேய் இருக்குன்னு நினைக்கிறேன், முதல்ல இங்க தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப வேகமா கீழே வர ரிசப்ஷனுக்கு வந்து பார்த்தா அந்த தாத்தா அவங்க இல்ல. சரி ஒருவேளை அவனுமே ஒரு பேயா இருந்ததுன்னா இவ்வளவு நேரம் நம்ம வந்து ஒரு பேய் ஹோட்டல்ல மாட்டிட்டு இருந்தோம்னா முதல்ல தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, அந்த ரிசப்ஷன் டெஸ்க்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பட்டன் இருக்கும், இந்த ஹோட்டலுடைய மெயின் டோர் ஓப்பன் ஆகிறதுக்கான பட்டன். அந்த பட்டனை பிரஸ் பண்றாரு, டோரும் ஓப்பன் ஆயிடுச்சு. பொண்டாட்டியும் குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு பரபரப்பா காருக்கு வராரு. கிட்ட வந்து கார்ல ஏறலான்னு பார்க்கும்போது தான் கார் சாவி கொண்டு வரல, மேல ரூம்ல விட்டு வந்துட்டு இருக்காரு. அடச்ச அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இங்கே இருங்க, நான் போயிட்டு கார் சாவி எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ள போறாரு. அப்படி உள்ள போகும்போது அந்த டோர் வந்து லாக் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆகல. ஆனா இவர்கிட்ட அந்த ரூம் கார்டு இருக்கு, ஆக்சஸ் கார்டு. அதை வச்சு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு செம்ம வேகமா ரூமை நோக்கி ஓடிட்டு இருக்க இங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னந்தனியா நின்னுட்டு இருக்க நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. அவங்க ஆல்ரெடி பயந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு கருப்பு பூனை வந்து பாத்தீங்கன்னா அவங்களையே பாத்துட்டு இருக்குது. ஆல்ரெடி அதை பார்த்து பயந்துட்டு இருந்த நம்ம ஹீரோயின் சடனா திரும்பினா அந்த வயசான தாத்தா வந்து நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ஒரு இரவு விடியவே போறது கிடையாது, எப்பவுமே விடியாது. உண்மை வெளியில வர வரைக்கும் இந்த இரவு நீண்டுட்டே தான் இருக்கும், இந்த இரவுக்கு முடிவே இல்லை அப்படின்னு இவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் சடனா மேல இருந்து விண்டோல இருந்து கத்துறாரு. அவர் வந்து சாவியை கண்டுபிடிச்சிட்டாரு. அங்க இருந்தே வந்து காரை வந்து ரிமோட் மூலியமா ஓபன் பண்ணி விடுறாரு. நீங்க சேஃபா காருக்குள்ள உட்காருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்பி பார்த்தா அந்த தாத்தாவை காணோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க வண்டியில இருக்க இங்க மேல ஹீரோவை காட்டுறாங்க. சாவி எடுத்தாச்சு, இங்க இருந்து முதல்ல போனடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்டெப் எடுத்து பாருங்க. அப்ப ரெஸ்ட் ரூம்ல இருந்து ஒரு ரிங்கு, வெட்டிங் ரிங்கு அப்படியே உருண்டுட்டு வரும். அந்த ரிங்கை பார்த்தோன்னா கொஞ்சம் இவர் பதற ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அந்த ரிங்கு வந்த இடத்துக்கு நடந்துட்டு போய் ஒரு காட்சியை பாக்குறாரு பாருங்க. அந்த பாத் டப்ல நமக்கே வந்து சரியா காட்டல, இந்த படத்திலேயே வந்து காட்டல, ரத்த வெள்ளத்துல ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சி. அதை பார்த்து அப்படி தலையெல்லாம் சுத்தி போட்டு தலையிலேயே அடிச்சுக்கிட்டு வெளியில ஓடி வராரு பாருங்க. அப்படி வெளியில ஓடி வரும்போது ஒரு பக்கம் பல்லு வலிக்குது, இன்னொரு பக்கம் அந்த ஒரு மாதிரி இலூஷன், அந்த ஹோட்டல் இவர் அப்படியே முழுங்குற மாதிரியான ஒரு இலூஷன். எப்படியோ கஷ்டப்பட்டு லிஃப்ட் கிட்ட வந்துட்டாரு. கீழே குழந்தை இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, எப்படியாவது அவளை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட் உள்ள போறாரு பாருங்க. அப்படியே மயங்கி பொத்துன்னு லிஃப்ட்ல விழுறாரு. அந்த லிஃப்ட் அப்படியே லாக் ஆக இங்க அப்படியே கட் பண்ணி கார்ல பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்க நம்ம ஹீரோயின் குழந்தைய தான் காட்டுறாங்க. மேல போன ஹஸ்பண்ட் இன்னும் காணும். அது மட்டும் இல்லாம ஃபோன் பண்ணாலும் அவர் எடுக்க மாட்டாரு. ரொம்ப பயந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்கு இவங்களுக்கு. அந்த சமயம் இவங்க காருக்கு பின்னாடி மம்மி அப்படின்னு ஒரு குரல். எப்படி இருக்கும், செமையா பயப்படுறாங்க நம்ம ஹீரோயின். பொறுமையா திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்தா வந்து யாருமே இல்ல. மறுபடியும் திரும்பிக்கிறாங்க இந்த பக்கமா. இப்ப கொஞ்ச நேரம் பொறுத்து மறுபடியும் அதே குரல், அம்மா நான் நம்ம தங்கச்சி பாப்பா கூட விளையாட்டுமா அப்படின்னு ஒரு குரல் கேக்குது பாருங்க. குரல் மட்டும் கேட்கல, ஒரு சின்ன கை அப்படியே நம்ம ஹீரோயின் ஷோல்டர்ல வந்து வைக்க அப்படியே கதறிக்கிட்டு அந்த காரை விட்டு வெளியில நம்ம ஹீரோயின் ஓடி வராங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ அப்படியே லிப்ட்ல முடிச்சு பாக்குறாரு. எவ்வளவு நேரமா ஒரு லிப்ட்ல தூங்கிட்டு இருக்காருன்றது இவருக்கே தெரியல. கீழே நம்ம ஹீரோனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. முதல்ல இந்த லிப்ட விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு லிப்ட்ல இருந்து வெளியில வர ட்ரை பண்றாரு. என்ன பட்டன் அவங்களால லிப்ட் ஓப்பனே ஆக மாட்டுது. இப்ப கொஞ்ச நேரத்துல அந்த இடம் விட்டு பிளிக்கர் ஆக ஆரம்பிக்குது. இவர் பயந்து போய் அப்படியே இருட்டுல உட்காந்துட்டு இருக்கும் போது சடனா அந்த இருட்டுக்கு நடுவுல ஒரு முகம் வரும் பாருங்க ஹீரோ காதுகிட்ட. இப்பவாது ஞாபகம் வந்துதா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்ட உடனே இவருக்கு அலற கரெக்டா வந்து டோர் ஓபன் ஆகுது, லிப்டோடைய டோரு. அவ்வளவுதான், அங்கிருந்து துடிச்சு புடிச்சு ரிசப்ஷனுக்கு ஓடி வர்றாரு. அங்க வந்தா ஹீரோயின் வெளில கதவு தட்டிக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெளி பக்கம் ஒரு ஆப்பு, இவருக்கு உள் பக்கம் ஒரு ஆப்பு. என்ன பண்றது தெரியல. சடனா போயிட்டு பட்டன் அமைக்க அந்த டோர் ஓபன் பண்றாரு. உள்ள வந்தா நம்ம ஹீரோயின் கதறாங்க, அழுகுறாங்க. எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டே இருக்கும்போது எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நகரா இருப்பாருங்க நம்ம ஹீரோ. அப்போ அந்த டோர் ஒண்ணு கண்ணாடி டோர் இருந்ததுல வெளியில ஒரு சின்ன பையன் நிக்கிறான். அந்த சின்ன பையனை பார்த்தோம் நம்ம ஹீரோ என்ன பண்றோம்னா, தம்பி இங்க பாரு, போயிட்டு ஹெல்ப் கேளு, நாங்க மாட்டிட்டு இருக்கோம், ப்ளீஸ் ஹெல்ப் கேளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அந்த பையனுக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து அப்படி கையை பிடிச்சி நிப்பா பாருங்க. அந்த பொண்ணை பார்த்தோனும் இவர் அலறாரு. அதாவது அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோவை ஹார்ன் பண்ணிட்டு இருக்குது, அந்த சின்ன பையன் வந்து நம்ம ஹீரோவை ஹார்ன் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம ரூமுக்கே போயிடலாம், நம்ம ரூமுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனை தர தரன்னு பிடிச்சிட்டு இழுத்துட்டு போறாரு. போற வழியெல்லாம் வந்து இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் வேற யாராச்சும் இருப்பாங்க இல்லையா, அவங்கள உதவிக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு போயிட்டு ஒவ்வொரு கதவையா தட்டுறாங்க. அப்படி தட்டும் போதுதான் தெரிய வருது அந்த ஒட்டுமொத்த ஹோட்டல்லையும் தனியா இருக்கிறது இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரூமோடைய டோரும் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகல, எல்லாமே லாக்ல தான் இருக்கு. சோ உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம அவங்களுடைய ரூமுக்கு போறாங்க. அந்த ஒரு கதவு மட்டும் ஓப்பன்ல இருக்கு. உள்ள போயிட்டு லாக் பண்ணிக்கிறாங்க. இப்ப ரொம்ப பயந்து போயிருக்காங்க, என்ன அடுத்து பண்றதுனே தெரியல. அப்பதான் நம்ம ஹீரோ டக்குன்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கால் பண்றாரு. கால் பண்ணி, டேய் நாங்க இந்த மாதிரி இந்த ஹோட்டல்ல மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, சரி ஓகே, நீங்க எதுக்கு அந்த ஹோட்டலுக்கு போனீங்க? இது நாங்க தெரியாம வந்து மாட்டிக்கணும்டா, இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா. சரி ஓகே, போலீஸ்க்கு கால் பண்ணு அப்படின்னு ரொம்ப கேஷுவலா ரிப்ளை வருது. டேய் போலீஸ்க்கும் கால் பண்ணுடா, அதுவே வந்து ஒரு பேய் மாதிரி இருக்குடான்னும் போது, சரி ஓகே எனக்கு எதுக்கு கால் பண்ணு அப்படின்னு ரொம்ப கேஷுவலான ரிப்ளை வர, இது அவங்க ஃப்ரெண்டு தான் பேசுதான்றது இவருக்கு தெரியல. இவரும் வந்து காட்டு கத்து கத்திட்டு அந்த போன் அப்படி கட் பண்ண, அப்ப நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா கையில இருக்கக்கூடிய அந்த டாட்டோவை பாக்குறாங்க. அந்த டாட்டோவை பார்த்துட்டு ஒருவேளை இந்த டாட்டோவை போட்டு நான் தப்பு பண்ணிட்டேனோ, நம்ம ஏதோ டிராப்ல மாட்டிக்கணுமோ, ஏன்ஷியன்ட் டிராப்ல மாட்டிக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பதறிட்டு இருக்கும் போது அப்ப நம்ம ஹீரோ கத்துறாரு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஓடுறாத அப்படின்னு சொல்லிட்டு டைம் பாக்குறது பார்த்தா ஒரு 5, 5:45 இருக்கும் விடியக்கூடிய நேரம். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வானம் வந்து வெளிச்சம் வந்துரும் இல்லையா? ஆனா இவங்க இருக்க இந்த இரவு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் முடியவே இல்லை, நடுராத்திரி மாதிரி நும்மிருட்டா தான் இருக்கு. அப்ப நம்ம ஹீரோயின் காதுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மம்மி மம்மின்னு மறுபடியும் அந்த ரூமுக்குள்ள குரல் கேக்குது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பயந்துகிட்டே வந்து உள்ள போய் பார்த்தா அந்த சின்ன பையன் கால் ஆட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். என்ன மம்மி என்ன மறந்தீங்களா, அப்பா கிட்ட என்னை பத்தி சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோனும் அப்படியே கதறிக்கிட்டு நம்ம ஹீரோயின் கத்துற சவுண்ட் கேக்குது பாருங்க. இதை கேட்டு நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஓடி வர்றாரு. ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க ஒரு ஓரமா உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. கதறி கதறி அழுகுறாங்க. என்னாச்சு தயவு செஞ்சு சொல்லு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்போ ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு கொடுக்குறாங்க பாருங்க நம்ம ஹீரோயின். 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அப்படி பிரிஞ்சு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிரெக்னெண்டா இருந்திருப்பாங்க. இப்படி அப்பா இல்லாம ஒரு குழந்தை வந்து வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிருப்பாங்க. அதனால அபோர்ட் பண்ணிருப்பாங்க. அந்த விஷயத்தை இப்பதான் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லும் போது ஒரு டென்ஷன் ஆகுறாரு. ஏன் இதை என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதை சொல்றதுக்கு தான் நீங்க இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமா அழும்போது சோ இப்படி ஒரு விஷயத்தை வந்து இவங்க மறைச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை இப்ப அந்த உண்மையை சொன்ன அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல்ல கரண்ட் வருது. இவ்வளவு நேரமா கரண்டே கிடையாது, பவரே இல்ல. இப்ப பவர் வருது. வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும், முதல்ல நம்ம இங்க இருந்து தப்பிக்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே இவங்களும் கீழே வராங்க. கீழே வந்து அந்த டோர் ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. டோர் ஓபன் ஆகல. போயிட்டு அந்த பட்டனை பிரஸ் பண்ணு அப்படின்றாரு. நம்ம ஹீரோனும் போயிட்டு பட்டனை பிரஸ் பண்றாங்க. ஆனா அந்த டோர் ஓபனே ஆகல. இப்ப இவரும் அந்த கதவை உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் அப்படி யோசிச்சுக்கிட்டே பொறுமையா நம்ம ஹீரோயின் வராங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க என்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு மறைக்கிறீங்க, ஏதோ ஒரு பெரிய உண்மையை நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஏ சும்மா உளறாத, நானே டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. இல்ல இல்ல, நீங்க என்ன வெளியில விட்டு போயிருக்கும் போது அங்க அந்த தாத்தாவை பார்த்தேன். அவர் சொன்ன ஒரே விஷயம் இதுதான், நீங்க உண்மையை மறைக்கிறீங்க, உண்மை வெளியில வந்தா மட்டும்தான் உங்களுடைய ராத்திரி முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது அப்படின்னு சொன்னாரு. நீங்க என்ன உண்மையை மறைக்கிறீங்க சொல்லுங்க, ப்ளீஸ் சொல்லுங்க, நம்ம இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இவர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏய் லூசு மாதிரி உளறிட்டு இருக்காரு, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, நான் முதல்ல வேற வழி ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிக்கிறேன், நீ ஒழுங்கா இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லாம இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா பின்னாடி ஏதாவது வழி இருக்கான்றத பாக்குறதுக்காக கிச்சனுக்கு போயிருக்காரு. அந்த கிச்சன்ல இப்படி ஓடுறாரு அப்படி ஓடுறாரு. கடைசியில ஒரு படிக்கட்டை கண்டுபிடிக்கிறாரு. அப்படி கண்டுபிடிச்சு அந்த வழியா வெளியில போகும்போது அந்த வெளியில போறதுக்கான வழியும் கிடைக்குது. சோ இந்த பக்கமா ஓடி வராரு. இந்த டோர் ஓபன் ஆகல. இவர் ஆக்சஸ் கார்டுலாம் ட்ரை பண்ணாலும் இந்த டோர் ஓபன் ஆகல. இந்த பக்கம் அவங்க மனைவி வேற இருக்காங்க. சரி ஓகே, இந்த டோர் ஓபன் ஆகல, நான் வந்த வழியிலே மறுபடியும் திரும்பி வரேன், பின்னாடி நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன், அது வழியா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பின் வழியாவே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராரு. அப்படி உள்ள வந்த அடுத்த செகண்ட் இவருக்கு ஒரு பல்லு வலி வருது பாருங்க. பயங்கரமான பல்லு வலி, அவரால் முடியல. அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல அந்த லேடியோட உருவம் நின்றுட்டு இருக்குது. அதை பார்த்து நம்ம ஹீரோ மிரள ஆரம்பிக்கிறாரு. என்ன உண்மையை மறைச்சிட்டியா, சொல்லலையா, என்னை ஏமாத்திட்டல, என் வாழ்க்கையை அழிச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து திட்டிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வர நம்ம ஹீரோ என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா கையில ஒரு கத்தி எடுத்து வச்சுக்கிறாரு. ரொம்பவும் பயந்து போயிட்டு இருக்காரு. இவர் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாருன்றது மட்டும் நமக்கு தெரிய வருது. அந்த பேய் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வர கையில கத்திய வச்சுக்கிட்டு பயந்துகிட்டே அப்படியே பின்னாடி போறாரு பாருங்க. அந்த சமயம் சடனா இவருக்கு பின்னாடி வேற யாரும் நின்னுட்டு இருக்காங்க. பயந்து போன இவர் அப்படியே திரும்ப கத்தி சதக்குன்னு குத்துது. யாருன்னு பார்த்தா வேற யாருமே கிடையாது, நம்ம ஹீரோயின் வந்திருக்காங்க இவரை பாக்குறதுக்காக. அப்படியே கத்தி குத்துப்பட்டு அப்படியே கீழே விழ ஐயோ சாரி சாரின்னு சொல்லிட்டு அழும்போது முதல்ல போயிட்டு குழந்தைய காப்பாத்துங்க, முதல்ல குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி அவங்க கத்துறாங்க. எங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த கருப்பு பூனை மட்டும் தான் அந்த இடத்துல இருக்கு. அந்த பேய் இருந்த இடத்துல அந்த கருப்பு பூனை வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ரூமுக்கு போகுது. இவர் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. இவர் போக போக அது வந்து பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு போகுது. அந்த பூனை அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல அந்த குழந்தைய வச்சிருக்கக்கூடிய தள்ளு வண்டி மட்டும் தான் இருக்குது. அந்த தள்ளு வண்டியில ஒரே ரத்தமா இருக்கு. அந்த ரத்தத்தை பார்த்து பயப்படுறாரு. ஒருவேளை குழந்தை இறந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயந்துகிட்டே இப்ப அதை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள செத்து போன ஒரு பூனை இருக்கு. இவரு ஸ்டார்டிங்ல வண்டி ஏத்தி இருப்பார் இல்லையா, அப்படி ஒரு பூனை இருக்கிற மாதிரி இருக்கு. அதை பார்த்து இவர் பயந்துட்டே இருக்கும்போது கண்ணாடியில ஒரு உருவம், ஒரு மாதிரி கருப்பு உருவம். நீ இந்த இடத்த விட்டு போகவே முடியாது, நீ அப்படி ஒரு காரியம் பண்ணிருக்க, நீங்க இருந்து போகவே முடியாது, உனக்கு தெரிஞ்சுக்கணுமா, நீ என்ன பண்ணன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பிளாக் அவுட் ஆக இப்ப நம்ம ஹீரோ கண் முழிச்சு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டல் கதவு ஓபன் பண்ணி பார்த்தா எமர்ஜென்சி வார்டு. அந்த எமர்ஜென்சி வார்டுல இருக்கிறது இவருடைய ஃப்ரெண்டு. ஃபர்ஸ்ட் சீன்ல அவர் சொல்லியிருப்பார் இல்லையா, கடைசியா நான் வரும்போது ஒரு பொண்ணு இறந்து போனா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்ல வந்திருப்பார் இல்லையா. அந்த பொண்ணு வேற யாருமே கிடையாது, கையை அறுத்துக்கிட்டு தற்கொலை பண்ண ஒரு பொண்ணு, அவ இறந்து போயிருப்பா. அது வந்து ஹீரோடைய ஃப்ரெண்டுக்குமே தெரியாது யாருன்னு. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்திருப்பாரு. தன்னுடைய மனைவி விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வந்து எல்லாம் ஓகே நம்ம ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கதற கதற வந்து விட்டுட்டு வந்திருப்பாரு. அந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால காயமடைஞ்ச அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிருப்பா. இப்ப அந்த பொண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா இவரை போட்டு ஹாண்டட் பண்ணிட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் தெரிய வரும்போது இதுதான் நம்ம ஹீரோ மறைச்ச ஒரு உண்மை. இந்த உண்மையை வந்து பாத்தீங்கன்னா இவர் இன்னுமே சொல்லல. அப்படியே திரும்பி பாக்குறாரு. பார்த்தா அவங்க மனைவியை வந்து அந்த வயசான தாத்தா ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளிட்டு போற மாதிரி இருக்கு. அவங்க கத்தியால குத்திட்டார் இல்லையா. சோ உடனே அவர் அழுதுகிட்டே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை நோக்கி போறாரு. போனா மனைவி காணும். இப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மனைவியும் காணும், குழந்தையும் காணும். அப்படியே மாச்சுரிக்கு வந்து பாக்குறாரு. அந்த செத்து போன பொண்ணு இதெல்லாம் தலை பயங்கரமா குழம்பி அப்பதான் கையில பாக்குறாரு டாட்டூ. இது வந்து உண்மையை ஒத்துக்கணும்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த டாட்டூ தான். இந்த டாட்டூ தான் இந்த ஹாண்டிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்குது, நம்ம இதுக்கு உண்மையை ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த டாட்டூவை குத்தி கிழிக்கலாம்னு நினைக்கிறாரு. அந்த சமயம்னு பார்த்து ஒரு ரூம், அந்த ரூம்குள்ள இருந்து இவருடைய குழந்தை அழுகுற மாதிரி சவுண்ட் கேக்குது. அந்த ரூம்குள்ள போறாரு. ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்கு. உள்ளதான் வந்து குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த காட்டு பகுதிக்குள்ள போக இப்ப துடிச்சு புடிச்சு ஏந்துக்கிறாரு பாருங்க. எழுந்துச்சு பார்த்தா 3 மணி. அவர் அந்த ஹோட்டல்ல தான் இருக்காரு. அந்த ஹோட்டல்ல வந்து அவர் குளிச்சுட்டு படுத்ததுக்கு அப்புறமா இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே கனவு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் நம்ம ஹீரோக்கும் வந்து ச்சே கனவா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு வாங்குது. பக்கத்துல பாக்குறாரு, நல்லா அவங்க மனைவி தூங்கிட்டு இருக்காங்க, குழந்தைய வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்படியே பயந்துகிட்டே வந்து ரெஸ்ட் ரூம் போறாரு. என்ன ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்ப ஃபேஸ் வாஷ் பண்றாரு. அப்படி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவரு வாஷ் பண்ணிட்டு திரும்பிடுறாரு. ஆனா அந்த கண்ணாடியில இருக்க உருவமும் இவரையே பார்த்துட்டு இருக்கு. இப்ப அதை பார்த்து அப்படி திரும்ப அதை அப்படியே முதுக காட்டிக்கிட்டு நிக்க அந்த இந்த ஹோட்டலுக்குள்ள வரதுக்கு முன்னாடி அந்த பெயிண்டிங் ஒண்ணு பார்த்தா தெரியுமா, அந்த ஞாபகம் தான் வருது. இந்த படத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியே முடிக்கிறாங்க. அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் கடைசி வரைக்குமே வந்து அந்த உண்மையை ஒத்துக்கல. இவர் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டாரு, அதனால அந்த பொண்ணு இறந்து போச்சு அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம ஹீரோயின் கிட்ட ஒத்துக்கவே இல்லை. அதனாலதான் ஹீரோக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குது. ஹீரோக்கு மட்டும் இல்ல, ஹீரோனும் மாட்டிக்கினாங்க, அந்த குழந்தையும் இறந்துட்டாங்க போல இருக்கு. அவர் தான் கத்தியை வச்சு குத்திட்டார் இல்லையா.
சோ இது மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறைக்கப்பட்ட பல விஷயங்களை நம்ம மறைச்சு வச்சிருப்போம். ஆனா நமக்கு உண்மையா இருக்கக்கூடிய, நம்மளே நம்பி இருக்கக்கூடிய நம்ம பார்ட்னர் கிட்ட இருந்து மறைக்கணும் தெரியுமா அந்த உண்மை. அது ரொம்பவே ஒரு பாவமான ஒரு விஷயம். அந்த பாவத்துக்கு தண்டனை இப்படிதான் இருக்கும். அதுக்குதான் இந்த ஹோட்டல் அப்படின்ற மாதிரி இந்த கதையை முடிச்சிருக்காங்க. இந்த கதை எப்படி இருந்தது? சோ எல்லா கப்புள்ஸும் போயிட்டு அவங்க லவ் டெஸ்ட் பண்ணதுக்காக அங்க தங்குனா நல்லா இருக்கும்ல? எத்தனை பேர் வெளியில வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.